ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Ruthran family. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு மட்டன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மட்டன் குழம்புக்கு தேவையான அளவு ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டன் வந்துட்டு நான் ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது வந்துட்டு நம்ம ரெண்டு மூணு தடவைலாம் க்ளீன் பண்ணமாக்கும் வந்துட்டு டேஸ்ட்டு போயிடும். ஒரு தடவை அலசி எடுத்துக்கிட்டாலே போதும். நான் இதிலேருந்து வந்து அந்த கொழுப்பை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம குக்கரோட குக்கரில் அந்த மட்டனை வேக வைக்கும்போது அந்த கொழுப்பும் சேர்த்து வேக வச்சோமாக்கும் கரைஞ்சிரும். அதனால் வெறும் மட்டனை மட்டும் நான் சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனும் கொத்தமல்லி புதினா தழை, நம்ம பட்டை கிராம்பு அன்னாச்சிப்பூ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு, அடுத்து வந்துட்டு லைட்டாக மஞ்சத்தூளும் சேர்த்து நம்ம இந்த கறி வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த மட்டன் குழம்பு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அந்த கறி முங்குற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். நமக்கு மட்டனில் இருந்து வேறு தண்ணி வரும். அதனால் நம்ம அளவாகவே வச்சுக்கலாம். இல்லாட்டி விசில் வரும்போது அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் விசில் விட்டுக்கலாம். எனக்கு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியை வதக்கி பேஸ்ட் அரைக்கணும். அதுக்காக நான் வந்துட்டு ஒரு எண்ணெய் காஞ்சதும் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து ப முப்பது பல் வரைக்கும் நான் எடுத்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அப்போ தான் நம்ம குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு ரெண்டு சில்லு மட்டும் தேங்காய், நிறையா வைக்கக்கூடாது, கம்மியாக தான் வைக்கணும். ஒரு ரெண்டு சில்லு மட்டும் தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதோட வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு இப்போ வந்து பத்து நிமிஷமாக நல்லா விசில் அடங்கிருச்சு. மட்டனை வந்துட்டு திறந்து பார்த்தோம்னா நல்லா வெந்துருச்சு, பூ மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மசாலாவும் ரெடி, மட்டனும் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அடுத்து குழம்பு தாளிக்கிறது தான் வேலை. அதுக்கு நான் அகலமான பாத்திரத்தில் குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை கிராம்பு சோம்பு எல்லாமே பொரிஞ்சதும் கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ இதோட ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். அதையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த எடுத்து வச்சுருக்கிற கொழுப்பை வந்து இந்த டயத்தில் நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம அது மட்டனோட வேக வச்சோமாக்கு கரைஞ்சிரும். இப்போ நமக்கு முழுசாக அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச தண்ணியோட மட்டனையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மட்டன் மசாலாவும் தனி மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டேன், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா அந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து நம்ம உப்பும் சேர்த்துக்கிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம வந்துட்டு குழம்ப கூட்டி வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு சமயம் இந்த மட்டனோடையே வந்துட்டு முட்டை வேக வச்சும் சேர்த்துப்போம், உருளைக்கிழங்கு சேர்த்து வச்சும் வைப்போம், நல்லாயிருக்கும். அதுவும் நான் இன்றைக்கி வந்துட்டு வெறும் மட்டனில் மட்டும் நான் சேர்த்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஹை ஃப்ளேமில், அடுத்து வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா சிம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இப்போ வந்து மட்டன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. கிரேவி பதத்துக்கு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் சைடு நாங்கள் சிம்பிளாக அப்படி தாங்க சட்டுன்னு செஞ்சுருவோம் மட்டன் குழம்பு. பீஸ்லாம் நல்லா வெந்துருந்துச்சி சாஃப்டாக குக்கரில் வச்சதுனால அந்த கொழுப்பெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு குறை கரைஞ்சி போகாமல் நல்லா இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye friends.